மதவெறி பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு மதவெறி மட்டுமல்ல, மாநில அரசாங்கங்களுடைய அதிகாரங்களை பறிப்பது, மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டிலே பாரபட்சம் காட்டுவது, அரசியல் சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளுக்கு மாறாக நடந்து கொள்வது போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இந்த ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் இவையெல்லாம் இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமைகள். இந்த அடிப்படையான உரிமைகளை மறுப்பதற்கு எந்த அரசாங்கத்திற்கும் உரிமை கிடையாது. அன்றைக்கு நடந்தது என்பது எங்களுடைய கட்சியினுடைய மாநில மாநாட்டுடைய செந்தண்டர் பேரணிக்கு கூட இந்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறை அனுமதி மறுத்த நிலையிலேதான் அத்தகைய முறையில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்பது ஏற்பட்டது. அது சாதாரணமாக ஒரு ஒரு கட்சியினுடைய மாநில மாநாட்டு பேரணிக்கு அனுமதி மறுப்பு என்பதை எக்காரணம் கொண்டும் எங்களால் ஏற்க முடியாது. அந்த வகையிலே தான் அன்றைக்கு காவல்துறை இந்த அணுகுமுறைக்கு மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தினார்கள். இதை நிச்சயமாக திமுக தலைமையை புரிந்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகிறோம். திமுகவோட பல நேரத்தில் நாங்கள் உறவாக இருந்திருக்கோம், பல நேரத்தில் எதிர் எதிர்வரிசையில் இருந்திருக்கோம், வேறொரு அணியில் இருந்திருக்கோம். அதனால இவங்களால தான் எங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குது என்பதெல்லாம் வந்து ரொம்ப அதீதமான வார்த்தை. நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய பலத்திற்கேற்ப மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் சமரசமற்ற போராட்டத்தை நாங்கள் நடத்துவதன் மூலமாகத்தான் தமிழகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருக்கிறதே தவிர, ஏதோ திமுகவுடைய வெளிச்சத்திலே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற முறையில் திமுக தலைமை சொல்வது என்பது பொருத்தமல்ல. அந்த மாதிரியான ஒரு செய்தி முரசொலி பத்திரிகையிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், அது பொருத்தமானதல்ல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது மாநில மாநாடு விழுப்புரத்தில் மிக வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. We for victory என்று சொல்வார்கள். விழுப்புரத்தில் நடைபெற்ற எங்களுடைய கட்சியினுடைய இருபத்தி நாலாவது மாநில மாநாடு மிக வெற்றிகரமாக தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மூன்று நாள் மாநாட்டிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் சம்பந்தமாகவும், தொழிலாளிகள், விவசாயிகள், மற்ற உழைக்கும் மக்களுடைய இன்றைக்கு எதிர்நோக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மாநிலம் முழுவதும் வந்து இருந்து வந்திருந்த சுமார் ஐ அறுநூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கூடி விவாதித்து பல முக்கியமான தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்கள் அனைத்தும் செயல் வடிவம் பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து அதற்கான பணிகள் மேற்கொள்ளும் என்ப மேற்கொள்ளப்படும் என்பதை முதலில் நான் தெரிவித்துக்க விரும்புகிறேன்.